ஓம் சக்தி பராசக்தி. நம்பர் 57 சுதந்திரமேடு கிராமம் அருள்மிகு போலாட்சி அம்மன் அருள்மிகு திருப்பள்ளி அம்மன் சிறப்பு அபிஷேக ஆராதனை ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை. மக்கள் திருப்பள்ளி அம்மனுக்கு மேலதாளத்துடன் அபிஷேக ஆராதனை செய்வதற்காக பக்தர்கள் அடிதனம் வேப்பஞ்சலை போட்டுக்கொண்டு அவரவர் வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்ளுதல். அங்கிருந்து வந்து அம்மனிடம் ஊரணி பொங்கல் படைத்து ஊர் அபிஷேக ஆராதனை அம்மனுக்கு சிறப்பு அலங்கார விசேஷ ஆராதனை தீபம் காண்பித்து மக்கள் அவரவர் வேண்டுதலுக்கிணங்க இந்த பூமி புண்ணிய பூமியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு போலாட்சி அம்மன் திருவிழா மற்றும் திருப்பள்ளி அம்மன் திருவிழா சிறப்பு அபிஷேக இன்று சிறப்பாக நடைபெற்றது. அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டு ஆரத்தி எடுக்கப்பட்டு திருப்பள்ளி அம்மனுக்கு அம்மனுடைய அருளாசி ஊர் மக்கள் பெற்றார்கள்.
ஆதியாய் பெண் பிறந்தாய் என் தாய் அகிலமெல்லாம் ஆள வந்தாய். ஆதியாய் பெண் பிறந்தாய் என் தாய் அகிலமெல்லாம் ஆள வந்தாய். ஓங்காரம் கொண்டல்லவோ என் தாயே உத்தமியே வாங்கலம்மா. ஆனந்த ரூபியாலே என் தாயே ஆத்தாலே வாராளம்மா.
ஓம் சக்தி பராசக்தி. அருள்மிகு போலாட்சி அம்மன் அருள்மிகு திருப்பள்ளி அம்மன் 57 சுதந்திரமேடு கிராமம் சிறப்பு அபிஷேக ஆராதனை ஒவ்வொரு ஆடி மாதமும் சிறப்பாக நடைபெறும். அருள்மிகு போலாட்சி அம்மனுக்கு பக்த பெருமக்கள் ஊர் குளக்கரையில் இருந்து விநாயகர் கோவிலுக்கு ஆராதனை செய்து அங்கிருந்து வேப்பஞ்சலை அடிதனம் போட்டுக்கொண்டு அம்மன் கோவிலை அடைந்து பக்தர்கள் அவரவர் பிரார்த்தனையை நிறைவேற்றிக் கொள்வது. அம்மனுக்கு ஊரணி பொங்கல் படைத்தல் ஆராதனை ஊர் சார்புப்படி மங்கள மேளம் முழங்க கற்பூர ஆராதனை ஆரத்தியுடன் பக்த பெருமக்கள் அவரவர்கள் பிரார்த்தனையை அம்மன் வழிபாடு நிறைவேற்றிக் கொள்ளுதல். சுதந்திரமேடு கிராமத்தில் மிக சிறப்பாக ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நடைபெறும். அம்மனுக்கு தீப ஆராதனை காண்பித்து போலாட்சி அம்மன் கிராம தேவதையாக அருள்பாலிக்கின்றார். இந்த பூமி புண்ணிய பூமி. தலைமுறை தலைமுறையாக பெரியோர்கள் இந்த திருவிழாவை சிறப்பாக நடத்தி வந்தார்கள். இப்பொழுது இருக்கும் தலைமுறை இப்பொழுது சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். ஓம் சக்தி பரா.
ஆதியாய் பெண் பிறந்தாய் என் தாய் அகிலமெல்லாம் ஆள வந்தாய். ஆதியாய் பெண் பிறந்தாய் என் தாய் அகிலமெல்லாம் ஆள வந்தாய்.
ஓங்காரம் கொண்டல்லவோ என் தாயே உத்தமியே வாங்கலம்மா. ஆனந்த ரூபியாலே என் தாயே ஆத்தாலே வாராளம்மா.